ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, nambinal நடக்கும் அப்படிங்கிறது தான். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டாபிக், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்னு நான் சொல்லுவேன். nambinal நடக்கும் அப்படின்னா என்னன்னா, அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்றேன். nambinal நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல புதுசா இம்ப்ளிமெண்ட் பண்றோம், புதுசா ஒரு விஷயம் செய்ய போறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம நம்பணும். நம்ம ஃபர்ஸ்ட் நம்பணும், இது என்னால செய்ய முடியும், கண்டிப்பா இதை நம்ம பண்ணி முடிப்போம். ஒரு 100 கிலோ வெயிட்டை தூக்கணும், நம்ம 50 கிலோ தான் இருக்கோம்னா இதை நம்மளால கண்டிப்பா பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு ஃபர்ஸ்ட் வரணும். அப்பதான் நம்மளால அந்த காரியத்தை ரொம்ப ஈஸியா சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிக்க முடியும். அண்ட் என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு புக் எழுதியிருக்காரு, எண்ணங்கள் ஒரு கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புக்கு தான். இதுல அவர் விவேகானந்தரை பத்தி அருமையா ஒரு வரிகள் எழுதியிருப்பாரு. மகத்தான காரியங்களுக்கு மகத்தான நம்பிக்கையே பிறப்பிடம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாரு. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு லைன்னு சொல்லுவேன். இந்த லைனுக்காகவே இந்த புக்கை நான் நிறைய அந்த கதையை நான் நிறைய தடவை படிச்சிருக்கேன். அண்ட் அதுலேயும் அதே தான் சொல்லுவாங்க. என்னன்னா, நம்ம புதுசாக பண்ணுற ஒரு விஷயத்த அடுத்தவங்க நம்மளை என்கரேஜ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம நம்பணும் ஃபர்ஸ்ட், இதை என்னால் பண்ண முடியும், பாசிட்டிவாக பண்ணிடலாம், நம்மளால இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடும் நம்ம நம்பணும். அதுதான் இதோட அர்த்தமும் கூட. வழக்கம் போல் நம்ம ஒரு குட்டி கதையோட போயிடலாமா? வாங்க கதை என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு பிஸ்னஸில் ஒரு 50 crore வந்து லாஸ் ஆயிடுச்சு. அதாவது அந்த பிஸ்னஸில் நடந்த ஒரு சில தப்புனால ஒரு 50 கோடி வந்து லாஸ் பண்ணிட்டாரு. அப்போ அவர் என்ன பண்ணாரு, ரொம்ப சோகமா போயிட்டு ஒரு பார்க்ல உட்காந்துருக்காரு, அமைதியா உட்காந்துருந்தாரு. அவரை பார்த்துட்டு ஒரு தாத்தா, ஒரு வயசான ஒருத்தர் வந்து உட்காந்து பக்கத்துல உட்காந்து பாக்குறாரு. இவர் ரொம்ப சோகமா இருக்காரு, ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. அவரு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இந்த மாதிரி நடந்தது, நல்லா நான் கம்பெனியில நிறைய லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த வயசான அவர் என்ன சொன்னாரு, ஓ இப்போ உன் பிரச்சனை இதுதானா, இப்போ 50 கோடி இருந்தா உன்னோட பிரச்சனை எல்லாத்தையுமே நீ சரி பண்ணிடுவியா அப்படின்னு கேட்கிறாரு. என்னால சரி பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்றாரு அவரு. அப்போ அவர் வந்து, நான் யாருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கிற பெரிய பணக்காரோட பேரை வந்து அவர் சொல்றாரு. அது கேட்டோடனே அந்த பிசினஸ் மேனுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதிர்ச்சி ஆயிட்டு அப்படியே ஒரு மாதிரி பேன்னு பார்த்துட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணாரு, ஒரு செக் எடுத்து ஒரு 500 crore check எழுதி கொடுத்துட்டாரு அவரு. இந்த பணத்தை நீ வச்சுக்கோ, உன்னோட எல்லா கஷ்டத்தையும் நீ சரி பண்ணிக்கோ, சரி பண்ணிட்டு உனக்கு ஒரு வருஷம் நான் டைம் கொடுக்குறேன், திரும்ப இதே இடத்துல நீ வந்து என்னை சந்திக்கணும், அந்த 500 கோடி நீ எனக்கு திரும்ப கொடுத்துடணும் அப்படின்னு, கடனா தான் நான் இதை உனக்கு கொடுக்குறேன், இப்போ நீ சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அதை வாங்கிட்டு அந்த பிஸ்னஸ் மேன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஆஃபீஸ் போயிட்டு அதை ஒரு பீரோல வச்சு லாக் பண்ணிடுறாரு. லாக் பண்ணிட்டு உடனே ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றாரு ஆஃபீஸில் இருக்க எல்லா ஒர்க்கர்ஸ்க்கும். அப்போ என்ன சொல்றாரு, நம்ம ஆஃபீஸில் வந்து இப்போ 50 crore loss ஆயிடுச்சு, ஆனால் என்கிட்ட இப்போ 500 crore இருக்கு, ஆனால் நான் அந்த பணத்தை தொடவே போகிறது கிடையாது. நம்ம ஆஃபீஸில் இப்போ என்ன பிரச்சனை நடந்தது, எதனால இந்த லாஸுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், அதனால இந்த பணத்தை நான் அப்படியே வச்சுட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணி அது எதனால இந்த தப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அந்த லாஸை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டீம் ஒர்க்காக அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த பிஸ்னஸ் மேனோட, அதாவது இந்த சிந்தனை, ரத்தம், தூங்குறது, முழிக்கிறது எல்லாமே அந்த விஷயத்தை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இருந்தது.
அண்ட் அதுக்கப்புறம் அந்த விஷயம் என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த ஒரு வருஷத்துல 150 crore ப்ராஃபிட்டை அவர் ஏர்ன் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன நினச்சிட்டாரு, அந்த 500 crore செக்கு கொடுத்தாங்கல்ல, அந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கறதுக்காக அதே பார்க்குக்கு போய் உட்கார்றாரு. தூரத்தில் அந்த வயசானவர் வரதை அவர் பார்த்துட்டாரு. அதாவது அவர் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காரு. அந்த பெண்மணி வந்து அவங்கள திட்டுறாங்க, அந்த தாத்தாவை திட்டிட்டு இருக்காங்க. இவர் ஏன் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கிட்ட போய் இவர் பார்க்கறதுக்காக போறாரு. போயிட்டு பார்த்தா அவங்கள வந்து நீங்க எப்பதான் உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, நீங்க தான் பிஸ்னஸ்ல லாஸ் ஆகிட்டு கஷ்டப்படுறீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு போலியா ஒரு செக் எழுதி கொடுத்து எல்லாரோட வாழ்க்கையிலையும் நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க, எப்பதான் நீங்க திருந்த போறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டிகிட்டே இருக்காங்க. இதை கேட்டுட்டு அவர் ரொம்ப ஷாக்கிங் ஆயிட்டாரு, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவர்கிட்ட ஒரு 10 பைசா பணம் இல்லை, அவர் வந்து கோடீஸ்வரரே கிடையாது. அந்த செக்கை மட்டும் சும்மா அவர் எழுதி கொடுத்துட்டாரு. அந்த தாத்தா அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, வயசானவர் திரும்பியும் அவர் பழையபடி அவரோட மறுபடியும் எல்லாருக்கும் செக்கை எழுதி சைன் பண்ணி கொடுக்குற அவரோட வேலையை அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகி, அப்ப இதனால நம்ம ஜெயிச்சது வந்து இவர் நம்மளுக்கு கொடுத்ததுனால கிடையாது, நம்ம நம்பிக்கை வச்சு இது நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சதுனாலதான் இதுல நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற உண்மையை அவர் கடைசியா தான் புரிஞ்சிருக்காரு. இதையே தான் நான் உங்களுக்கும் சொல்றேன், எனக்கும் வச்சுக்கிறேன். நம்ம எல்லாருமே நம்மளோட லைஃப்ல இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். யார் நமக்கு ஹெல்ப் பண்றாங்க பண்ணலைங்கிறத தாண்டி ஒரு விஷயம் நம்மளுக்கு குட்டா இருக்கோ பேடா இருக்கோ, இதை நல்லா நம்மளால சரி பண்ண முடியும், பாசிட்டிவா இதை கொண்டு போயிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பணும். அடுத்தவங்க நம்மளை நம்பட்டும் நம்பாம போட்டோம் அதெல்லாம் செகண்டரி, நம்ம நம்பணும். ஸோ அதுதான் உங்க எல்லாருக்கும் சொல்ல வர்றது. இதுதான் தினம் ஒரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னையோட டாபிக். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க. அண்ட் இந்த கதையும் நான் எதுலேருந்து படிச்சேன்னா, ஒரு கதை ஒரு விதை புக்கில் இருந்து தான். கவிஞர் ராம்குமார் சிங்காரம் அப்படிங்கிறவர் தான் எழுதியிருக்காரு. இந்த புக்கையும் நீங்கள் மறக்காம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் எண்ணங்கள் ஒரு கண்ணாடி புக்கையும் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா லிங்க்ல வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த புக்கை வாங்கி படிச்சு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.